அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்காலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. இன்று ஜனவரி 29ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு சந்தை எப்படி ஆரம்பமாக வாய்ப்பு அப்படின்னு கிஃப்ட் நிஃப்டி பார்க்க போறோம். இப்போ கிஃப்ட் நிஃப்டி வந்து 21,644 வர்த்தகமாயிட்டு இருக்காங்க. இது வந்து பிப்ரவரி ஃபியூச்சர். இப்போ நம்மளுக்கு வந்துட்டு நிஃப்டி அப்படிங்கிறது வந்துட்டு நேற்றைய தினத்தோட ஹை 21,459, லோ வந்து 21,247. அப்போ எதிர்பார்ப்பு என்ன என்றால் நம்மளுக்கு எஸ்டர்டே ஹை அபோவ் நம்மளுக்கு ஓப்பன் இருந்தால் அது வந்து கேப் அப் அப்படிங்கிறது மாதிரி பொருள் நம்மளுக்கு. அப்ப அதற்கு மேல் நிலை பெற்றால் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டும். நினைவூட்டல் பதிவு. இன்னைக்கு ஜனவரி 29. இன்னைக்கு வந்துட்டு நம்ம ஆப்ஷன் டேபிளுக்கு உண்டான வகுப்பு துவங்குகிறது. விருப்பம் உள்ளவர்கள் 9842610908 என்ற வாட்ஸ்அப் எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யுங்கள். இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு பிரீமியம் கால்குலேஷன்ஸ் அப்படின்னு நம்ம ஒரு டாபிக் இருக்கு. இது வந்து ஒரு ஸ்ட்ரைக்கோட பலமும் அவரோட போட்டியாளரோட பலம் பலவீனத்தை பத்தி பாக்குறது. அந்த போட்டியாளரை தேர்ந்தெடுக்கிறதுக்கு மீட்டிங் பாயிண்ட் அப்படின்னு ஒரு கான்செப்டை வந்துட்டு நம்ம சொல்லித்தர்றோம். அடுத்து வந்து ஆப்ஷன் கிரீக்ஸ், அதாவது ஒரு ஸ்ட்ரைக்கை நீங்க தேர்ந்தெடுக்கணும்னா சந்தை நிகழ்வுக்கு இவங்க என்ன ஆவாங்க, எப்படியெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறத முன்கூட்டியே நம்ம அறியக்கூடியது ஆப்ஷன் கிரீக்ஸ்ன்ட்டு. அதே மாதிரி வந்து ஃபால்ஸ் பிரேக் அவுட்டை நம்ம எப்படி தெரிந்து கொள்வது அப்படிங்கிறதுக்குண்டானதும், அதே மாதிரி ட்ரெண்டிங், சந்தை வந்து ட்ரெண்டிங் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னா அது எப்படியெல்லாம் இருந்தால் அது வாய்ப்பு அப்படிங்கிறதையும் நம்ம வந்துட்டு சொல்றோம். இதுல எங்கேயும் நம்ம வந்து இந்த இடத்துல நீங்க பை பண்ணுங்க, இந்த இடத்துல செல் பண்ணுங்க அப்படின்னு நம்ம வந்துட்டு நம்மளுடைய வகுப்புல பரிந்துரை இருக்காது. ஆனால் அதனை காரணமாக நினைத்து எங்களிடம் இணைந்தாலே வெற்றி பெற்று விடலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் பங்கேற்க வேண்டாம். இது உங்களுடைய முடிவெடுக்கும் திறன் அடிப்படையில் மட்டும்தான் வெற்றி உண்டாக்க முடியும் என்ற எண்ணத்தில் கற்றுக்கொள்ள நீங்கள் கண்டிப்பாக இணையலாம். அது உங்கள் விருப்பம். இப்போ நம்ம வந்துட்டு காணொலிக்குள்ள போகலாம். நம்மளுக்கு வந்துட்டு நிஃப்டியை பத்தி நம்ம முந்தைய பார்த்தாச்சு. இப்போ நம்ம பேங்க் நிஃப்டி பத்தி பார்க்குறோம். அன்னைக்கு பேங்க் நிஃப்டி பத்தி பார்க்கல. பேங்க் நிஃப்டி வந்து பாத்தீங்கன்னா 45,139 ஹை, லோ வந்து 44,429. இருக்கிறதுல இதுதான் குறைவான லோவா நம்ம பார்க்கப்பட்டது. இப்ப இங்க பாத்தீங்கன்னா நம்மளுக்கு மார்க்கெட் வந்துட்டு இறுதி நேரத்துல ஒரு பயணம், நல்ல ஒரு பயணமாக கொடுத்துருக்காங்க. இது வந்து மந்த்லி கான்ட்ராக்ட் க்ளோசிங். அந்த மந்த்லி கான்ட்ராக்ட் க்ளோசிங்கே நம்மளுக்கு இப்படி அமைந்தது ஒரு சின்ன ஒரு நல்ல விஷயம்னே சொல்லலாம். சந்தை கால் ஆப்ஷன் இருக்கிறவங்களுக்கு, பை பண்ணவங்களுக்கு, சந்தையில வந்து லாங் பொசிஷன் இருக்கிறவங்களுக்கு இதெல்லாம் ஒரு சிறந்த வாய்ப்பு. ஒரு இறுதி நேரத்துல ஒரு ஷார்ட் கவரிங் ஏற்பட்டுள்ளது அப்படிங்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. இது வந்துட்டு நம்ம உறுதி பண்ண முடியாது, வாய்ப்பு தான். அப்ப இப்படி இருக்கும்போது நம்மளுக்கு என்னெல்லாம் நடைபெறலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
இப்போ இதை வந்து நம்ம பேங்க் நிஃப்டியை வந்து நம்மளுக்கு வந்துட்டு பிப்ரவரி கான்ட்ராக்ட், ஏன்னா வீக்லி கான்ட்ராக்டை வச்சு நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி ஸ்பாட் ஃபியூச்சரை பத்தி தெரிந்து கொள்ளலாம். 44,866 அப்படிங்கிறது ஸ்பாட் இருக்காங்க. ஃபியூச்சர் பிப்ரவரி ஃபியூச்சர் வந்து நம்மளுக்கு 45,291. அப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 400 புள்ளிகள் பக்கமே நம்மளுக்கு வந்துட்டு பிரீமியத்தில் இருக்கு. 400 புள்ளிங்கிறது சாதாரண இல்லை, 1% பிரீமியம். ஆப்ஷன் டேபிள் பார்க்கலாம். ஜனவரி 31, நான் பிப்ரவரி கான்ட்ராக்ட் சொல்லிட்டேன், ஜனவரி 31 கான்ட்ராக்ட், வீக்லி கான்ட்ராக்ட். இப்போ இங்க வந்து நம்மளுக்கு முதல்ல பாத்தீங்கன்னா ஸ்ட்ராங்கல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. 44,500 புட், 45,000 கால் கொடுத்துருக்காங்க. அடுத்து 45,000 புட் கொடுத்துருக்காங்க. அப்ப இங்க போட்டியாளராக நம்ம தேர்ந்தெடுக்கிறது ரெண்டு விஷயத்தை எடுக்கிறோம். 44,500, 45,000 கால், 45,000 புட், 45,000 கால் கொடுத்துருக்காங்க. அடுத்தது நம்மளுக்கு வந்து 47,000 கால் கொடுத்துருக்காங்க, 44,000 புட் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல அதிகமான வர்த்தகம். அப்ப 44,000த்திலிருந்து 47,000 மட்டும் ஒரு ஸ்விங் இருக்கிறதுக்குண்டான வாய்ப்பு இருக்கு. இது மொத்த தொலைவு 3000. அப்போ நம்மளுக்கு 45,500 நடுநிலையாக இருக்க போகுது. அப்ப 45,500 மையமாக வைத்து தான் சந்தையோட பயணம் இருக்க போகிறது. அப்ப நம்ம இப்போ வந்து 44,500, 45,000 இந்த ஸ்ட்ரைக்கை முக்கியமாக கொடுத்து நம்ம பார்க்கலாம். 44,500 இந்த ஸ்ட்ரைக்கை நம்ம கொடுக்குறோம் ஜனவரி. இப்போ 44,500 புட் ஆப்ஷனுடைய ஹை 443 ரூபா. அப்ப 44,050, 44,500 கால் 1000 ரூபாய். அப்போ 45,500 அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாக கருதப்படுகிறது. அப்ப 44,500 கால் 1000 ரூபாய்க்கு மேலேயே வணிகம் நடைபெறக்கூடிய வாய்ப்பு இருந்தால் மட்டும்தான் சந்தை 45,500க்கு அபோவ் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அமையலாம். 44,500 கால் நம்மளுக்கு 1000 ரூபாய்க்கு மேல வணிகம் நடைபெற வாய்ப்பில்லை என்றால் சந்தை 45,500 கடக்குமா கடக்காதா அப்படிங்கிற அடிப்படையில் நீங்கள் சந்தையை பார்த்து பழக வேண்டும். அடுத்து 45,000, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். 45,000 கால் 644 ரூபா. அப்ப 45,644, 45,000 புட் ஆப்ஷன் 699, 700 வச்சுட்டா 44,300. அப்ப இந்த ஜோன் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஜோனாக கருதப்படுகிறது. இதற்கு தகுந்த மாதிரி உங்களோட வியாபார அமைப்பை உங்களோட ஸ்ட்ரைக் செலெக்ஷனையும் நம்ம வச்சுக்கணும். இப்ப சந்தையில வந்து இம்ப்ளைடு வாலெட் எப்படி இருக்கு அப்படிங்கிறதை பார்க்கணும். அதுக்கு வந்து நம்ம ஆப்ஷன் செயின் தான் பார்க்கிறோம். எக்ஸ்பைரி மாத்திக்கலாம்.
இப்போ இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி நம்மளுக்கு வந்து ஜனவரி கான்ட்ராக்ட் செலக்ட் பண்ணுவோம். நம்ம ஜனவரி போட்டோம். கால் சைடு 20க்கு மேல இருக்காங்க, புட் சைடு வந்து கம்மியா இருக்கிறாங்க. இதுல ரெண்டு விஷயத்தை இருக்கணும். ஸ்பாட்டுக்கும் ஃபியூச்சருக்கும் உண்டான கேப் அப்படின்னு எடுத்துக்கிட்டா அதுவும் call option side time value அதிகமாக இருக்கிறதுக்குண்டான வாய்ப்பாய் தென்படுகிறது. இம்ப்ளைடு வாலட்டிலிட்டியும் கால் சைடு வந்து அதிகமாக இருக்கு. இப்போ இதற்கு என்னென்ன தேவை அப்படின்னு எடுத்துட்டா, முதல் இவங்க வந்துட்டு ஓப்பன் எங்க ஆகுறாங்களோ அதற்கு அபோவ் சந்தை பயணம் நடைபெற வர்றதான் இந்த கால் ஆப்ஷன் டைம் வேல்யூ இருக்கிறதுனால சந்தை மேல் நோக்கி போறதுக்குண்டான வாய்ப்பு இருக்கும். ஆனா ஓப்பன் பிலோ இருக்கக்கூடிய வாய்ப்பு அமையும் போது எல்லாமே சந்தை மேல் நோக்கி பயணம் இருக்கிறதுக்குண்டான வாய்ப்பு எப்படி இருக்கும்? அப்ப கால் சைட் டைம் வேல்யூ இருக்கும்போது ஓப்பன் பிலோவும் ஓப்பன் அபோவும் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தால் என்ன இருக்கும் அப்படிங்கறத ஆய்வு செய்யணும். இந்த இடத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு இங்க கிரீக்ஸ் வேல்யூ கம்மியா இருக்கு. நம்மளுக்கு வந்துட்டு இம்ப்ளைட் வாலட்டிலிட்டி கம்மியா இருக்கும்போது இதை வந்து ஃபியூச்சர் நியர் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு தான் சந்தையோட பயணம் இருக்கிறதுக்குண்டான வாய்ப்பா இருக்கும். அப்ப இந்த இடத்துல ஆப்ஷன் கிரீக்ஸ் வந்துட்டு நம்மளுக்கு எளிதாவே அடையக்கூடிய வாய்ப்புகளும் புட் சைடு இருக்கிறதுனால இதனை நீங்க பிரித்து பார்த்து சந்தை பயணமாகும். அப்ப இந்த இடத்துல நீங்க வந்து previous close above below, yesterday high above below, open above below, yesterday low above below, இதை வச்சு நீங்க ஒரு கான்செப்டை தயாரித்து நீங்கள் வியாபாரம் செய்ய முற்பட வேண்டும். அப்போதுதான் உங்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரியில இருக்கும் போதெல்லாம் இப்போ ஸ்பாட் டு ஃபியூச்சரோட கேப் இம்ப்ளைட் வாலட்டிலிட்டியை பேஸ் பண்ணி எப்படியெல்லாம் நீங்க சந்தை நகர்வு இருக்கலாம் அப்படிங்கிறதை உங்களால் ஆய்வு செய்ய முடியும். ரேஞ்சையும் நீங்கள் வந்துட்டு ஓரளவு உங்களால் வந்துட்டு தீர்மானிக்க முடியும். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கண்டிப்பாக ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.